Welcome to top ten jobs. இப்போ நீலகிரி மாவட்டத்தான ரெக்ரூட்மெண்ட் பார்த்தோம் இல்லைங்களா போன வீடியோவில்? அதுக்கான ப்ரீஃபான நோட்டிஃபிகேஷன் ப்ளஸ் Apply method பார்த்துடலாங்க. நோட்டிஃபிகேஷன் பாருங்கள். மாவட்ட நல்வாழ்வு சங்கம், நீலகிரி மாவட்டம், மருத்துவம் மக்கள் நல்வாழ்வுத்துறை. கீழே பாருங்க. நீலகிரி மாவட்டத்தில் செயல்படும் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, நகர்ப்புற நல்வாழ்வு நகர்ப்புற நல்வாழ்வு மையம் மற்றும் நகர்ப்புற அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் காலி பணியில் உள்ள கீழ்க்கண்ட ஒப்பந்த பதவிக்கு பதவிக்கு ஒப்பந்த அடிப்படையில் முற்றிலும் தற்காலிகமாக பணிபுரிவதற்கு பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று மாலை அஞ்சு மணிக்குள் வரவேற்கப்படுகின்றன. இதுக்கு பாருங்கள், போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. போஸ்டிங்கு, அதுக்கான குவாலிஃபிகேஷன் ப்ளஸ் எந்தெந்த இடத்துல வேக்கன்சி இருக்குது அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் காட்டுற, அப்படியே செக் பண்ணிக்கோங்க. கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க, நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. இந்த பதவி முற்றிலும் தற்காலிகமானது. எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது. ஃபுல்லாக டெம்பரரி மட்டும்தான். பணியில் சேருவதற்கான விருப்ப ஒப்புதல் கடிதம், பதினோரு மாதத்திற்கான ஒப்பந்த கடிதம் அளிக்கணும். அதாவது பதினோரு மாதத்துக்கு ஒரு அக்ரிமெண்ட் பேப்பர் மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கணுங்க. கீழே கொடுத்துருக்காங்க, அந்த வெப்சைட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Nilgiris dot N I C dot in என்னும் வெப்சைட்டில் பதிவேற்றம் செய்யப்பட்ட விண்ணப்பத்தினை பதிவு செய்ய அப்படிவத்தில் பூர்த்தி செய்து சமர்ப்பித்த விண்ணப்பங்கள் ஒரு மட்டுமே உரிய பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். Nilgiris dot N I C dot in இந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா அந்த அப்ளிகேஷன் பிடிஎஃப் இருக்குங்க. அந்த பிடிஎஃப் கீழே இருக்குது, நான் காட்டுறேங்க. விண்ணப்பங்கள் நேரிலோ விரைவு தபால் மூலமாக வரவேற்கப்படுகின்றன. அதுக்கான அட்ரஸ் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். District Health Officer, number thirty eight, Jail Hill Road, near C T scan, Udhagamandalam six four three double zero one. இந்த அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணணுங்க. டேரெக்டாகவும் போய் சென்ட் பண்ணலாம், இல்லை ஸ்பீட் போஸ்ட்லேயும் சென்ட் பண்ணலாங்க. இந்த அப்ளிகேஷன் கீழே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். பாருங்கள், அப்ளிகேஷன் இங்கே ஒரு கலர் ஃபோட்டோ ஒட்டணுங்க. புகைப்படம் என்ற இடத்துல கலர் ஃபோட்டோ ஒட்டணும். அப்புறம் இங்கே விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் இருக்குது பாருங்கள். அதுக்கு என்ன ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணீங்களோ அந்த போஸ்ட்டோட நேம் எழுதிடணும். கீழே விண்ணப்பதாரன் பெயர் கேட்டிருக்காங்க. பெயர், அப்புறம் தந்தை கணவர் பெயர், பிறந்த தேதி மற்றும் வயது, அதை ஃபில் பண்ணிக்கோங்க. அப்புறம் என்ன கம்யூனிட்டி நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். அப்புறம் கல்வி தகுதி சான்றுடன், அதாவது என்ன குவாலிஃபிகேஷன் போட்டு அதுக்கான ஜெராக்ஸில் நம்ம வந்து இங்கே அட்டாச் பண்ணி அனுப்பணும்.
அப்புறம் தற்காலிக நிரந்தர முகவரி கொடுத்துருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணுங்க. கைபேசி எண், அப்புறம் ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதுக்கு எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், அதுக்கான ப்ரூஃபையும் நம்ம பின்னாடி அட்டாச் பண்ணணும். அந்த அப்ளிகேஷன் கூட அட்டாச் பண்ணி அனுப்பணும். அப்புறம் முன்னுரிமை எது இருப்போம், அதுக்குரிய சான்றிதழ் நகல் பண்ணணும். அதான் முன்னுரிமைனா இந்த P S T M plus community certificate, O B C certificate அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அது கூட அட்டாச் பண்ணி அனுப்பணும். அவ்வளோதாங்க. இதுக்கு விண்ணப்பதாரர் கையொப்பம் இருக்குது, இடம், நாள் அதை மட்டும் ஃபில்அப் பண்ணிக்கணும். கீழே இன்னும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். விண்ணப்பதாரர் சமீபத்திய புகைப்படத்துடன் மேற்காணும் விண்ணப்ப படிவத்தினை பூர்த்தி செய்து அத்துடன் சுயசான்று ஒப்பமிட்ட சான்றிதழ் நகல்கள் இணைக்கப்பட வேண்டும். அதாவது செல்ஃப் அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பீஸ், நம்மளே சைன் பண்ணி அந்த ஜெராக்ஸ் காப்பியில் என்னென்ன ப்ரூஃப் அனுப்பணுமோ, அதாவது education certificate plus community plus experience plus இந்த பிஎஸ்டிஎம் ஓபிசி அந்த மாதிரி எதாவது இருந்துச்சுன்னா அதுவே சேர்த்து அனுப்பணும். அதோட எல்லாத்தோட ஜெராக்ஸு செல்ஃப் அட்டஸ்டடை பண்ணி அனுப்பணும். வகுப்பு த மற்றும் வகுப்பு சான்றிதழ் மற்றும் கல்வி தகுதி சான்றிதழ் நகல்கள் இணைக்கப்படாத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். நேர்காணல் பதிவில் நேர்காணல் போது அசல் மற்றும் முன் அனுபவ சான்றிதழ் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். அவ்வளோதாங்க. இந்த அப்ளிகேஷன் பிடிஎஃப் இதாங்க. இது வந்து இந்த கீழே இருக்கு பாருங்கள், Nilgiris dot N I C dot in. இது இங்கே இருக்கு பாருங்கள், Nilgiris dot dot N I C dot in இந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா அந்த அப்ளிகேஷன் பிடிஎஃப் இருக்குங்க. அதை எடுத்து ஃபில் பண்ணி அனுப்பிக்கலாம்.